வெற்றியுரை ஆற்ற வருகை தந்திருக்கும் மகாத்மா காந்தி பிறந்த குஜராத் மண்ணின் மகத்தான மைந்தர், பாரத மாதாவின் பாசமிகு புதல்வர், தமிழக மக்களின் மனதில் இடம் பிடித்த மாமனிதர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே,
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் 23ஆம் புலிகேசி பராக் பராக் பராக்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர், ராஜகுலோ துங்குவை விட்டு விட்டாரையா?
கழக இணை ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே, இந்த வெற்றி கூட்டணிக்கு உருவாக தனது கடுமையான உழைப்பை நல்கிய மாண்புமிகு மத்திய ரயில்வே மற்றும் நிலக்கரித்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அவர்களே, மாண்புமிகு மத்திய நிதி மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே,
மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க. இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.